ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா PRAWN THOKKU. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை அப்படி போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கீறினது. இது கூட வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு, இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். PRAWN THOKKU எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க, ஒரு வாட்டி பார்த்தேன். ஸோ அதே ஸ்டைலில் இன்றைக்கி வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கூட நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயம், சாரி பூண்டு, வெங்காயம், ஐயோ பூண்டு இஞ்சி ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தனியா பொடி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துருக்கோம். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகா பொடி கொஞ்சம் நல்லாமே செட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை இப்போ சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ அளவில் ப்ரான் வாங்கியிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அதாவது ப்ரானை நம்ம ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலே வேகக்கூடாது. அதுக்கு மேலே வேக போனால் ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வேக விட்டுக்கலாம். சரிங்களா? எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர்ஃபுல்லாக அப்படி இருக்குது, மணமாக இருக்குது, மணமாக. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். வா, அதே மாதிரி வாசனையை அப்படியே ஊரையே தூக்குது. பக்கத்து ஏரியாவில் எல்லாருமே கேட்குறாங்க, யார் வீட்டில் ப்ரான் சமைக்கிறாங்கன்னா. வா வா வா, செம்ம. ஃபைனல் டச்சாக நம்ம தேங்காயும் அது கூட சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இது போட்டுன்னு வச்சுங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சேர்த்துக்கலாம். வா, சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.